அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் அலகு ஏழு புவியியல் அலகு ஏழு கண்டங்களை ஆராய்தல், ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனை. வினை விடை நன்னம்பிக்கை முனை. இரண்டு, எகிப்திற்கும் சினாய் தீபகற்ப தீபகற்பத்திற்கும் இடையில் ஒரு நிலசந்தி வழியாக உருவாக்கப்பட்ட செயற்கை கால்வாய். விடை சூயஸ் கால்வாய். மூன்று, மத்திய தரைக்கடல் காலநிலையோடு தொடர்புடைய பின்வரும் கூற்றுக்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்வு செய்க. கூற்று ஒன்று பாருங்க, சராசரி மழையளவு பதினைந்து சென்டிமீட்டர். கோடைக்காலம் வெப்பமாகவும் வறண்டதாகவும் குளிர்காலம் மழையுடனும் இருக்கும். குளிர்காலம் குளிர்ச்சியாகவும் வறண்டும் கோடை வெப்பமாகவும் ஈரப்பதத்துடனும் இருக்கும். அடுத்து பாருங்க, சிட்ரஸ் வகை பழங்கள் வளர்க்கப்படுகின்றன. இதில் விடை வந்து இரண்டு மற்றும் நான்கு சரியானவை. அடுத்து ஆஸ்திரேலியாவின் மேற்கு மற்றும் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளை பிரிக்கும் மலைத்தொடர் பெரிய பிரிவு மலைத்தொடர். அடுத்து ஐந்து, கல்கோர்லி சுரங்கம் டேஸ் கனிமத்திற்கு புகழ் பெற்றது. விடை தங்கம். அடுத்து கோடிட்ட இடங்கள் நிரப்புக. அட்லஸ் மலை ஆப்பிரிக்கா கண்டத்தில் அமைந்துள்ளது. இரண்டு, ஆப்பிரிக்காவின் மிக உயரமான சிகரம் கிளிமஞ்சாரோ. மூன்று, ஆஸ்திரேலியாவில் அதிகம் காணப்படும் மரம் யூக்கலிப்டஸ். நான்கு, ஆஸ்திரேலியாவில் உள்ள மிதவெப்ப மண்டல புல்வெளிகள் டவுன்ஸ் என அழைக்கப்படுகின்றன. அடுத்து அண்டார்டிகாவில் நிறுவப்பட்ட முதல் இந்திய ஆய்வு நிலையம் தட்சின் கங்கோத்ரி. பொறுத்துக. பின்னாக்கள் விடை வந்து சுண்ணாம்பு பாறை தூண்கள். இரண்டு, கிரில் விடை சிறிய செம்மீன். மூன்று, நெருப்பு கோழி விடை பறக்க இயலாத பறவை. நான்கு, ஐந்து ஐரி ஏரி விடை உப்பு ஏரி. ஐந்து, புவியின் அணிகலன் விடை புவியிடை கோட்டுக்கோடுகள். அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யும். இங்கே கூற்று காரணம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தோம் அப்படின்னா கூற்று உண்மை ஆனால் காரணம் தவறு. இரண்டு கூற்று வந்து காரணம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை பார்த்தோம்னா கூற்று மற்றும் காரணம் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். அடுத்து சுருக்கமாக விடையில முதல் கேள்வி, ஆப்பிரிக்கா தாய்க்கண்டம் என அழைக்கப்படுவது ஏன்? விடை வந்து பக்கம் நூற்றி அறுபத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, புவியில் மனித இனங்கள் இதிலிருந்து அழைக்கப்படுகிறது வரல இந்த நான்கு வரிகள் எழுதிக்கிங்க. முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, ஆப்பிரிக்காவின் முக்கியமான ஆறுகள் யாவைனா? இதற்கான விடை வந்து பக்கம் நூற்றி அறுபத்தி எட்டு நூற்றி அறுபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, ஆறுகள் ஆறுகளோட பெயர் நம்ம எழுதிக்கலாம். முதல்ல வந்து நைல் நதி, ஓகேவா? அடுத்த பாயிண்ட் வந்து அடுத்த பக்கத்துல காங்கோ ஆறு அல்லது ஜையர் ஆறு. மூன்று வந்து நைஜர் ஆறு. நான்கு சாம்பசி ஆறு. இது வரல எழுதிக்கலாம். நான்கு பாயிண்ட் எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது, ஆஸ்திரேலியாவின் நிலத்தோற்ற பிரிவுகள் யாவை? இதற்கான விடை பக்கம் நூற்றி எழுபத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இருக்கு பாருங்க, மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. மூன்றாவது கேள்விக்கான விடை நிலத்தோற்ற அமைப்பிலிருந்து இந்த மூன்று பாயிண்ட்டை எழுதிக்கிங்க. கிழக்கு உயர்நிலங்கள் வரணும். மூன்றாவது கேள்விக்கான விடை.
அடுத்த நான்காவது கேள்வி, அண்டார்டிகா கண்டத்தின் முதன்மை குறி தன்மை குறித்து எழுதுவோம். அண்டார்டிகா கண்டத்தின் தன்மை குறித்து எழுதவும். பக்க எண் நூற்றி எழுபத்தி எட்டில் இருக்குது. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, தென்கோடியில் இதிலிருந்து உள்ளது. இந்த நான்கு வரிகள் முதல்ல எழுதிக்கிங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கே கீழே இருக்கு பாருங்க, இக்கண்டத்தின் இதிலிருந்து உள்ளடக்கியதாகும். இது வரல எழுதிக்கிங்க. நான்காவது கேள்விக்கான விடை. இங்கே ஒரு நான்கு வரிகள், இங்கே ஒரு நான்கு வரிகள், மொத்தம் எட்டு வரிகள் இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஆஸ்திரேலியாவின் பொருளாதார நடவடிக்கைகள் ஏதேனும் நான்கினை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி எழுபத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, இந்த நான்கு வரிகள் எழுதிக்கிங்க. வேளாண்மையிலிருந்து நடவடிக்கைகளாகும். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. இதுல இருந்து ஏதாவது நான்கு கூட நம்ம எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து வேறுபடுத்துக சாகேல் மற்றும் சஹாரா. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, சாகேல் மற்றும் சஹாரான்னு போட்டு இந்த மாதிரி அட்டவணை போட்டு மொத்தம் எத்தனை பாயிண்ட், நான்கு பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? அந்த நான்கு பாயிண்ட்டையும் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஓகே, சாகேல் சஹாரா. அடுத்து மேற்கு அண்டார்டிகா மற்றும் கிழக்கு அண்டார்டிகா. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது. மேற்கு அண்டார்டிகான்னு போட்டிருக்கேன், கிழக்கு அண்டார்டிகா. அந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க இதுக்கு. ஓகே, இந்த மாதிரி அட்டவணை போட்டு எழுதிக்கிங்க. அடுத்து மூன்றுக்கு பெரிய பவளத்திட்டு மற்றும் ஆர்டிசியன் வடிநிலம். இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்கள். இந்த நான்கு பாயிண்ட் எழுதிங்க. பெரிய பவளத்திட்டு ஆர்டிசியன் வடிநிலம் போட்டுட்டு இந்த நான்கு பாயிண்ட்டையும் எழுதிக்கிங்க. ஓகே, அடுத்து காரணம் கூறுள்ள எகிப்து நைல் நதியின் நன்கொடை என அழைக்கப்படுகிறது ஏன்? இதற்கான விடை வந்து பக்க நூற்றி அறுபத்தி எட்டில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்கள், உங்களுக்கு தெரியுமான பாக்ஸ் இருக்கும். இதில் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இது முதல் கேள்விக்கான விடை. ஓகே, அடுத்து பக்க எண் நூற்றி அறுபத்தி ஒன்பதில் இரண்டாவது கேள்விக்கான விடை இருக்குது. என்ன கேள்வினா, வெப்ப பாலைவனங்கள் கண்டங்களின் மேற்கு விளிம்புகளில் அமைந்துள்ளன இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே இருக்க தகவல் பயலேன்னு இருக்கும்ல, இதுல இருந்து நம்ம எழுதிக்கலாம். முதல்ல இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க, வெப்ப பாலைவனங்கள்னு எழுதிக்கிங்க. வெப்ப பாலைவனங்கள் வியாபார காற்று வீசும் மண்டலத்தில் அமைந்துள்ளன. இவ்வியாபார காற்றுகள், இந்த இரண்டு வரிகள் எழுதிட்டு, இவ்வியாபார காற்றுகள் கண்டங்களின் கிழக்கு விளிம்புகளில் அதிக மழைப்பொழிவை ஏற்படுத்தி மேற்கு பகுதி அடையும் பொழுது ஈரப்பதத்தை இழந்து வறண்ட காற்றாகவும் வீசுகின்றது. எனவே கண்டங்களின் மேற்கு பகுதிகள் பாலைவனங்களாக உள்ளன. இதுவரையில் எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்று பாருங்க, அண்டார்டிகா ஆராய்ச்சியாளர்களின் கண்டம் என அழைக்கப்படுகிறது. இதற்கான விடை பக்க எண் நூற்றி எழுபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியாம பகுதி இருக்குல்ல, இந்த ஐந்து வரிகள் எழுதிக்கிங்க. ஓகேவா? இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த ஐந்து வரிகள் எழுதிட்டு எனவே இக்கண்டம் எழுதிட்டு இந்த கேள்வியிலே இருக்குது, அப்படியே கூட நம்ம எழுதிக்கலாம். அண்டார்டிகா ஆராய்ச்சியாளர்கள் கண்டம் என அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறது கூட எழுதிக்கலாம் சேர்த்து. அடுத்து விரிவான விடையில மூன்று கேள்விகள் இருக்குது. இதற்கான விடையை பார்க்கலாம். முதல் கேள்வி வந்து ஆஸ்திரேலியாவின் கனிம வளங்கள் குறித்து விரிவாகவும் எழுதன் இருக்கு. இதற்கான விடை வந்து பக்கம் எண் நூற்றி எழுபத்தி ஏழு நூற்றி எழுபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, கனிம வளங்கள்னு இருக்கும், தலைப்பு போட்டுக்கோங்க. முதல் கேள்விக்கான விடை இந்த பேர கனிமங்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு அப்படியே ஒன் பை ஒன் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே அப்படியே எழுதிக்கிங்க. ஓகேவா? இங்கே பெரிய இந்த பேராகிராஃபில் பெரியன்னு இருக்கும். அடுத்து இதோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கத்தில் உற்பத்தியாளராகவும் இதிலிருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துக்குங்க. இதில் இறுதியாக பெறப்படுகின்றன இது வரல எழுதிக்கிங்க. முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா அண்டார்டிகா கண்டத்தின் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் பற்றி விவரின்னு இருக்கு. இதற்கான விடை பக்கம் நூற்றி எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள்னு போட்டுக்கோங்க. தலை போட்டு அது கீழே இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இக்கண்டத்தில் இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே ஒன் பை ஒன்னாக பாருங்க. நீர் ஏரிகளில் காணப்படுகின்றன இது வரணும். அடுத்து வந்து சிறிய வகை செம்மீன்களான இந்த மூன்று வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்கு பாருங்க, பயன்படுகின்றன. இதெல்லாம் எழுதிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னா எழுதிக்கலாம். ஓகேவா? இறுதியாக பார்த்தோம் அப்படின்னா நிலவாழ் விலங்கினங்களாகும் இது வரல எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிரிக்காவின் இயற்கை பிரிவுகளை எழுதி அவற்றில் ஏதேனும் ஒன்றினை விளக்கவும் இருக்கு. இதற்கான விடை பக்கம் எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, இயற்கை அமைப்பு பிரிவுகள்னு இருக்குல்ல, அந்த பிரிவுகள் எல்லாம் எழுதிக்கலாம். நம்ம முதல்ல இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிங்க. ஆப்பிரிக்காவானது இதில் இருந்து முக்கிய தீவு மடகாஸ்கர் ஆகும். இது வரலாம் அப்படியே ஒவ்வொரு பெரிய எட்டு மொத்தம் எட்டு பிரிவுகள் எழுதிக்கலாம். அடுத்து அதில் ஏதாவது ஒன்று மட்டும் தான் நம்ம விளக்க சொல்லியிருக்காங்க இந்த எட்டு பெரும் பிரிவுகளில். ஓகேவா? அது எட்டு பெரும் பிரிவுகளோட பேர் எழுதிட்டு ஏதாவது ஒன்றை நம்ம விளக்கி எழுதலாம். என்னென்ன அப்படின்னா சஹாரா எழுதிக்கிங்க, தலைப்பு மட்டும் எழுதிக்கிங்க. ஓகே, விளக்கி எழுதுறது நம்ம சஹாரா பாலைவனம் மட்டும் கூட நம்ம எழுதிக்கலாம். இங்கே இருக்கு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இங்கே ஆப்பிரிக்கா இருந்து இப்பாலைவனம்னு எழுதிட்டு பதினோரு நாடுகளில் பரவியுள்ளது. சஹாரா பாலைவனம்னு போட்டு பாலைவனத்தின் வழியாக பாய்கின்றன. இது சஹாரா மட்டும் விளக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எட்டு பெரும் பிரிவுகள் எழுதணும். என்னென்ன பிரிவுகள்? சஹாரா, அடுத்து என்னென்ன பிரிவுகள் இருக்குன்னு பாருங்க, ஹைலைட் பண்ணியிருக்கு. இது அப்படியே ரெண்டு வந்து சாஹேல், மூன்று வந்து சவானா, நான்கு வந்து பெரிய பிளவு பள்ளத்தாக்கு மற்றும் ஆப்பிரிக்காவின் பெரிய ஏரிகள், ஐந்து வந்து கிழக்கு ஆப்பிரிக்க உயர்நிலங்கள். அடுத்து ஆறு என்ன எழுதுறீங்க அப்படின்னா சுவாலி கடற்கரை. ஓகேவா? ஏழு வந்து காங்கோ வடிநிலம், ஜையர் வடிநிலம். எட்டு வந்து தென்னாப்பிரிக்கா. சரி, இந்த எட்டையும் எழுதிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒன்றை விளக்கி எழுதணும். இந்த எட்டுல ஏதாவது ஒன்று மட்டும். நான் விடை வந்து சஹாரா கொடுத்துருக்கேன். சஹாராவுக்கு இந்த பாயிண்ட்ஸ் நான் மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது வரலாம் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. மூன்றாவது கேள்விக்கான விடை இந்த ஐந்து வரிகள் எழுதிட்டு அந்த எட்டு பெரும் பிரிவையும் எழுதிட்டு அடுத்து அதுலேருந்து ஏதாவது ஒன்றை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதணும். ஓகேவா? இது மாதிரி தான் நம்மளுக்கு கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஆப்பிரிக்காவின் இயற்கை பிரிவுகளை எழுதி அவற்றில் ஏதேனும் ஒன்றினை மட்டும் விளக்கி எழுதணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.